கடந்த மாதம் பதினான்காம் தேதி தொடங்கிய தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்றுடன் நிறைவடைகிறது. நேற்றைய தினம் காவல்துறை மானிய கோரிக்கையில் பேசுகின்ற போது நான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து காவலர்களில் தொடங்கி டிஜிபி வரையிலான காவல்துறையில் இருக்கின்ற பல்வேறு அவர்களுக்கான பிரச்சனைகளை குறித்து பேசினேன். அதில் சுமார் நாற்பது கோரிக்கைகளை முன்வைத்திருந்தேன். அதில் பல கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். குறிப்பாக காவலர்களுக்கு தகுதி வாய்ந்த மருத்துவமனைகளில் அவருடைய முடல் முது முழு உடல் கூர் பரிசோதனை செய்து கொள்வதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்றும், பல்வேறு இனங்களில் அவர்களுடைய தேவைகளை கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும், எஸ்எஸ்ஐயாக இருபது வருடம் பத்து வருடம் மேலாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு உடனடியாக டைரக்ட் எஸ்ஐயாக பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்றும், இதுபோன்று பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அதில் பல கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதுபோன்று என்னுடைய பண்ருட்டி தொகுதியில் புதுப்பேட்டை காவல் நிலையம் பழைய காவல் நிலையமாக இருக்கிறது, ஒரு புதிய காவல் நிலையம் கட்டித்தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். ரூபாய் ரெண்டு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தொகுதி புதுப்பேட்டை காவல் நிலையம் புதியதாக கட்டித்தரப்படும் என்று அறிவித்திருக்கிறார். ஆக அதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றி சொல்லி, இன்று கூட்டத்தொடர் நிறைவு செய்கிற நாள் என்கிற காரணத்தினால் நான் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கவன ஈர்ப்பு ஒத்திவைப்பு தீர்மானங்களை தந்திருக்கிறேன், குறுகிய கால வினாக்களை தந்திருக்கிறேன். ஆனால் இந்த கூட்டத்தொடரில் என்னுடைய ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானங்களோ ஒத்திவைப்பு தீர்மானங்களோ எடுத்துக்கொள்ளப்படவில்லை என்பது மிகவும் வருத்தத்திற்குரிய ஒரு செய்தி. ஆதலால் நான் இன்று நேரமில்லா நேரத்தில் இதை குறித்து பேசுவதற்கு கை தூக்கி எழுந்து நின்றபோது பேரவைத் தலைவர் வாய்ப்பளிக்கவில்லை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பதிலுரை இருக்கின்ற காரணத்தினால் நான் பொறுமையாக அமர்ந்தேன். முதலமைச்சர் அவர்கள் பதிலுரை அளித்தார்கள். அதற்கு பிறகு நான் இத்தனை கவன ஈர்ப்புகளை கொடுத்திருக்கிறேன். அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளை குறித்து மரபு ரீதியாக விதிகளின்படியும் முன்வரிசை தலைவர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையை இரண்டு பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் எழுப்பி அதற்கான தீர்வை சம்பந்தப்பட்ட முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் அளிப்பார்கள். இந்த மரபு ஆண்டாண்டு காலமாக தமிழக சட்டப்பேரவையில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த மரபை இன்றைக்கு நம்முடைய பேரவை தலைவர் அவர்கள் உடைத்து அதற்கான வாய்ப்பை தரவில்லை.
அதெல்லாம் நான் தொடர்ந்து எழுந்து நின்று குரல் கொடுத்தேன் முதலமைச்சரை நோக்கி, அவை முன்னவரை நோக்கி. அதற்கு பிறகு முதலமைச்சர் அவர்கள் அவை முன்னவரோடு ஆலோசனை செய்துவிட்டு பேரவைத் தலைவருக்கு வேல்முருகனுக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று பரிந்துரை செய்தார். அதற்கு பிறகு பேரவைத் தலைவர் எனக்கு வாய்ப்பு தந்தார். நான் முதலமைச்சர் அவர்கள் என் தொகுதியிலேயே காவல் நிலையம் அமைத்ததற்கும் என்னுடைய கோரிக்கையேற்று காவலர்களுக்கு பல சலுகைகளை அறிவித்ததற்கும் நன்றி சொல்லிவிட்டு, மிக அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையான என்னுடைய கடலூர் மாவட்டம், என்னுடைய பகுதியான நான் வாழ்கின்ற பகுதியான நெய்வேலியில் நூற்றுக்கணக்கான கிராமங்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்கின்ற அங்கிருக்கிற ஏரிகள், ஆறுகள், நீர்நிலைகள், அங்கிருக்கிற கேணி என்று சொல்லக்கூடிய கிணறுகள், அதுபோன்ற ஆழ்துழாய் கிணறுகள், மக்கள் பயன்பாட்டில் வீடுகளிலே கட்டி வைத்திருக்கின்ற தொட்டிகளிலே திடீரென்று தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பூ உலகின் நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அங்கு ஆய்வை மேற்கொண்டு மனித உயிருக்கு பேராபத்து விளைவிக்கக்கூடிய பாதரசம், நிக்கல் மற்றும் காட்மியம், ஜிங்க், போரா போன்ற பலவகை உலோகங்களும் கெமிக்கல் அதில் கலந்திருப்பதாக, அதாவது ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு அல்ல, இருநூத்தி ஐம்பது மடங்கு கலந்திருப்பதால் அங்கு மனித உயிர்களுக்கும் கால்நடைகளுக்கும் குழந்தை பேருக்கும் குழந்தைகளுக்கும் பேராபத்தை விளைவிக்கும் என்று அவர்கள் அறிவித்தார்கள். அப்போது ஒன்றிய அரசின் சார்பாக, என்எல்சி நிர்வாகத்தின் சார்பாக இது தனியார் என்ஜிஓ அல்லது பூ உலகின் நண்பர்கள் என்கிற அமைப்பில் அறிக்கையில் உண்மையில்லை என்று அங்கு மக்களை ஏமாற்றி கொண்டார்கள். இதை தானாக முன்வந்து விசாரித்த நம்முடைய பசுமை தீர்ப்பாயமும் இது வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் தமிழ்நாடு அரசின் மாசு கட்டுப்பாடு வாரியத்திடம் நான் தொடர்ந்து வலியுறுத்திய பேரில், அறிக்கைகள் பத்திரிகையாளர்களாக வலியுறுத்தின அடிப்படையில் அவர்கள் நம்முடைய தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஆய்வு செய்து அந்த ஆய்வின் போது தற்போது நூற்றி ஐம்பத்தி ஐந்து மடங்கு பாதரசம் உள்ளிட்ட நான் சொன்ன இந்த மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவை இருப்பது என்பதை உறுதி செய்திருக்கிறார்கள். ஆதலால் இந்த அறிக்கை வெளிவந்த உடனேயே நான் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களை சந்தித்து, மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் நிதித்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து, இப்படி என் மாவட்டத்து மக்களுக்கு ஒரு பேராபத்து இருக்கிறது, இதை குறித்து நான் கவன ஈர்ப்பு தந்திருக்கிறேன், இதற்கு எனக்கு உரிய பதில் கிடைக்க வேண்டும், அந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், தமிழ்நாடு அரசு இனி அங்கே சுரங்கங்களை விரிவாக்கம் செய்யக்கூடாது, சுரங்கங்களை உருவாக்குவதற்கு நிலத்தை கையகப்பட கையகப்படுத்தக்கூடாது என்கிற கொள்கை முடிவு எடுக்கப்பட வேண்டும் என்பதை குறித்து ஒரு கவன ஈர்ப்பை அரசின் கவனத்தில் ஈர்ப்பதற்காக தொடர்ந்து நான் போராடி வந்தேன். ஆனால் அதற்கான வாய்ப்பு எனக்கு மறுக்கப்பட்டன.
இன்று இதை குறித்து மிக முக்கியமாக சட்டப்பேரவை கூட்டத்தை நிறைவு செய்கின்ற காரணத்தினால் இதை குறித்து நான் மாண்புமிகு முதலமைச்சர், நிதியமைச்சர், சுற்றுச்சூழல் அமைச்சர் கவனத்தை ஈர்ப்பதற்கு முற்பட்ட போது இதை குறித்து, இந்த பாதிப்புகளை குறித்து, இந்த புள்ளி விவரங்களை குறித்து முழுவதுமாக பேச என்னை அனுமதிக்காமல் பேரவைத் தலைவர் அவர்கள் அடுத்தடுத்த அஜாந் அஜெண்டாவுக்கு செல்வது ஏற்புடையதல்ல, ஜனநாயக மாண்புகள் அல்ல, மரபுகள் அல்ல. முன்வரிசை தலைவர்களுக்கு தர வேண்டிய ஒரு ஒரு நிமிடங்களை கூட இந்த கடைசி கூட்டத்தொடரில் தராமல் அவர் வெறும் நன்றி சொல்வதற்கு மட்டுமே நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அல்லது முதலமைச்சர் அவருடைய துறையின் மீது மட்டும் கோரிக்கை வைத்து நீங்கள் அமருங்கள் என்று உத்தரவிடுவது என்பது இது ஜனநாயக மாண்பல்ல, மரபல்ல. இதை மாண்புமிகு முதலமைச்சர் அவை முன்னவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இனிவரும் காலங்களில் இதுபோன்ற வரலாற்று சிறப்புமிக்க இந்த அவையில் மரபுகள் உடைத்தெறியப்படுவதை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நான் இங்கு பதிவு செய்து இந்த பத்திரிகை ஊடக நண்பர்களின் சார்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவை முன்னவர்கள் இதை ஆலோசிக்க வேண்டும். இனிவரும் காலங்களில் இதுபோன்று நடக்கக்கூடாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய பெரும் விருப்பம். ஆக என்எல்சியால் பாதிக்கப்பட்ட மக்களின் சார்பான இந்த குரல் பொதுமக்களுக்கு மிகப்பெரிய பேர் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இனி ஒன்றிய அரசு கடலூர் மாவட்டத்தில் எந்த ஒரு கிராமத்திலும் நிலத்தை கையகப்படுத்தக்கூடாது. இந்த கோரிக்கை உள்ளிட்ட பல கோரிக்கைகளுக்காக போராடிய வானராயபுரம் பஞ்சாயத்தைச் சேர்ந்த பொதுமக்கள், படித்த இளைஞர்கள், என்எல்சியிலே பணி செய்கின்ற இளைஞர்கள், ஒப்பந்த பணியாளர்கள், தாய்மார்கள் என்று அவர்கள் அனைவர் மீது உண்மைக்கு மாறான பொய் வழக்கு போடப்பட்டிருக்கிறது. அதை உடனடியாக திரும்ப பெற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட வேண்டும். இதை குறித்து மாண்புமிகு முதலமைச்சருக்கு ஏற்கனவே நான் கடிதம் கொடுத்திருக்கிறேன் என்று இன்று இந்த அவையின் கவனத்தை ஈர்த்திருக்கிறேன். இதற்கு அடிப்படை காரணம், நாங்கள் அங்கு வாழ்வதற்கு தகுதியற்ற மண்ணாக என்எல்சியை சுற்றி இருக்கிற ஆயிரக்கணக்கான கிராமங்கள், நூற்றுக்கணக்கான கிராமங்கள், பல லட்சம் மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆதலால் ஒன்றிய அரசுக்கு இனி தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழக அரசும் ஒத்துழைப்பு தரக்கூடாது. நிலத்தை கையகப்படுத்துகின்ற தமிழ்நாடு அரசு நில ஆணைய ஆணையரகம் அல்லது நில எடுப்பு டிஆர்ஓ, ஆர்டிஓ, தாசில்தார்களை என்எல்சியிலே அனுமதிக்கக்கூடாது என்பதான வேண்டுகோளை பேரவையில் பேசுவதற்கு வாய்ப்பில்லாத காரணத்தினால் எனது அருமை பத்திரிகை ஊடக நண்பர்களின் சார்பாக முன்வைத்து இதுக்காக நியாயம் கேட்டு போராடிய அப்பாவி பொதுமக்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை அனைத்தும் திரும்ப பெற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன்றரை லட்சம் அரசு பணிகளை பணியிடங்களை வந்து தற்காலிக பணிகளாக மாற்றி அரசாணை வெளியிட்டிருக்கு தமிழ்நாடு அரசு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதை குறித்து நாளை நான் விரிவான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கட்சி அலுவலகத்தில் நடத்திருக்கிறேன், அப்போது பேசுகிறேன். இதனுடைய முக்கியத்துவம் பாதரசத்தினுடைய அளவு இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு சதவீதம் இருக்கிற இதில் இன்னும் ஒரு ஒரு மோசடி வேலைகளை என்எல்சி அதிகாரிகள் செய்திருக்கிறார்கள். தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் சோதனைக்கு இந்த கிராமங்கள் வருகிறார் என்ற உடனேயே உடனடியாக தங்களுடைய துறை அதிகாரிகளை அனுப்பி அந்த அளவை எடுக்க வந்த தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் அதிகாரிகளுக்கு பொய்யான தகவலை சொல்வதற்காக அதை அனைத்தையும் சுத்தம் செஞ்சுருக்காங்க. அனைத்து கிணறுல இருந்த தண்ணி, தொட்டியில் வீடு வீட்டில் தொட்டியில் இருந்த தண்ணியை அவங்க இறைச்சி தேக்கி வச்சிருந்த தண்ணியை ஃபுல்லாக ட்ரைனேஜ் பண்ணிவிட்டு அதை நல்லா கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஏற்றிருக்காங்க. அப்படி ஏற்றி போது கூட நூற்றி ஐம்பத்தி அஞ்சு சதவீதம் அபாயகரமான மிக மோசமான பாதரசு, காட்மினியம் போன்ற உலோகங்கள் இதெல்லாம் இருந்திருக்கு. ஆக இது ஒரு மோசமான ஒரு நடவடிக்கை. என்எல்சியை விரிவாக்கம் செய்வதற்கு தமிழ்நாடு அரசு அனுமதிக்க கூடாது. இதுதான் என்னுடைய கோரிக்கை. நன்றி.
இந்த போராடிய மக்கள் மீது வழக்கு திரும்ப பெறணும்னு கேட்டீங்க. முதலமைச்சர் அமைதி காத்தாரு. இல்ல ஏதாவது சொன்னாங்களா சட்டத்துறை அமைச்சர்?
இல்லை, அது முதலமைச்சருக்கு ஏற்கனவே கடிதமாக கொடுத்துருக்குறேன். அது ஆன்கோயிங் ப்ராசஸில் இருக்குன்னாங்க. அதனால் இப்போ முதலமைச்சர் கண்டிப்பாக அதை வழக்கை தள்ளுபடி செய்வோம் என்று ஒரு அலுவலகத்தில் சந்தித்த போது உத்தரவிட்டிருக்கிறார். ஆனால் அதை அதை செய்யணும் அப்படின்ற ஒரு வலியுறுத்துவதற்கு தான் எழுந்து அதுக்கு தான் வாய்ப்பு கிடைக்கல. அதை நான் இப்போது பதிவு பண்ணிட்டேன். நன்றி.